சொல்லுங்கம்மா.
அபியை எத்தனை மணிக்கு வீட்ல டிராப் பண்ணீங்க?
எப்பவும் போலதாம்மா. வீட்டில் 5 மணிக்கு அபியை ட்ராப் பண்ணிட்டேன். உங்கள் வீடு பூட்டி இருந்ததுனால அபியை கேட்டுக்கிட்ட நிற்க சொல்லிட்டு நான் கிளம்பிட்டேன்.
அபி வேற எங்கேயாவது போறேன்னு உங்ககிட்ட சொன்னாளா?
இல்லையேம்மா. ஏன், ஏதாவது பிரச்சனையா?
ஆமாண்ணா, அபிய காணோம்.
என்னம்மா சொல்கிறீங்க?
ஆமாண்ணா, அபியோட ஸ்கூல் பேக் மட்டும் கேட்டுக்கு வெளியே இருக்கு. அபிய காணோம். எங்களுக்கு ஒரே பதட்டமா இருக்கு. அதான் நான் உங்களுக்கு கால் பண்ணேன்.
ஒன்றும் கவலைப்படாதீங்கம்மா, பக்கத்தில் தான் எங்கேயாவது இருப்பா, நல்லா தேடி பாருங்க.
சக்தி,
அக்கா, நம்ம கிட்ட சொல்லாம அபி எங்கேயும் போக மாட்டாளே. அப்படி போயிருக்கானா அவளுக்கு வேற ஏதோ ஒண்ணு நடந்திருக்கு.
ஐயோ, அப்படியெல்லாம் எதுவும் நடந்திருக்காது.
ஐயோ
சக்தி, நீ அழாத சக்தி.
ஐயோ.
பார்க் வந்துருச்சு.
ஹை.
கையில் மாட்டிக்கிட்டா.
நிலவோடு மார்னிங் வாக்கா கியா முய்யா டாக்கா சும்மா இங்கி பிங்கி பாங்கி போட்டு ஓடி போட்டா. பேபி மம்மி நான் தானே, பேபி டாடி நான் தானே, எந்த உலகம் நீதானே, எந்த இதயம் நீதானே.
ஐயோ அபி.
பட்ட பகல்ல ஸ்கூலுக்கு போயிட்டு வந்த புள்ளைய இப்படி யாரோ கடத்திட்டு போயிருக்காங்களே. காலம் ரொம்ப கெட்டு போய் கிடக்கு. நீங்க யாராவது வீட்டில் இருந்திருந்தா அபியை கடத்திட்டு போயிருக்க மாட்டாங்கல்ல. நீங்க வீட்டை பூட்டிட்டு போனது தான் தப்பு.
எங்க போயிட்ட அபி?
எல்லாம் என்னோட தப்பு தான். அபி வரத்துக்கு முன்னாடி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு போனோம். ஆனா எனக்கு தெரிஞ்சு அபியை யாரோ தூக்கிட்டு போயிருக்கணும்.